தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை. பாடல் 146. காலும் இரண்டு முகட்டலகு ஒன்றுள பாலுள் பருங்கழி 32 மேலுள கூரை பிரியும் பிரிந்தால் முன்போல் உயிர் மீளவும் புக அறியாதே. விளக்கம்: மனிதர்களின் இரண்டு கால்களே சுவர்களாகவும் முதுகுத்தண்டே அந்த சுவற்றிற்கு நடுவில் கூரையை தாங்கியிருக்கும் உத்திரமாகவும் உடலை சுற்றியிருக்கும் 32 விலா எலும்புகளே சுவற்றை சுற்றி அது விழுந்து விடாமல் இருக்க வேண்டி வைக்கப்பட்ட சட்டங்களாகவும் தலையே உத்திரத்தின் உச்சியில் இருக்கும் கூரையாகவும் இருக்கும் இந்த உடலாகிய வீடு எப்படி வீட்டின் மேலே இருக்கும் கூரை பிரிந்துவிட்டால் வெறும் சுவர்களும் அதை தாங்கியிருக்கும் சட்டங்களும் மட்டுமே நிற்க உபயோகிக்க முடியாததாக ஒரு வீடு இருக்குமோ, அதுபோலவே தலை வழியே மூச்சுக்காற்று வெளியேறிவிட்டால் உடலும் இறந்து போய் வெறும் சதையும் எலும்புகளும் மட்டுமே நிற்க வெளியில் சென்ற உயிர் மீண்டும் அந்த உடலுக்குள் புகுந்து கொள்ளும் வழி என்னவென்று தெரியாமல் நிற்கும். திருச்சிற்றம்பலம்.